Subscribe to my channel.
வணக்கம். இன்னைக்கு அபி டிவி லைவ்ல நம்ம பார்க்க போறது பாளையங்கோட்டை மகாராஜ நகர் ஸ்ரீ ஜெயேந்திரா பள்ளியில் தேசப்பற்று தின விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. இந்த விழாவில் மாணவ மாணவிகளின் கண்கவர் கலை நிகழ்ச்சிகள் அனைவரையும் மகிழ்ச்சியில் ஆழ்த்தியது. அந்த வீடியோ தான் நம்ம பார்க்க போறோம். பாளையங்கோட்டை ஸ்ரீ ஜெயேந்திரா பள்ளியில் பாரத தேசத்தின் தேசப்பற்று தின விழா வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டது. இந்த விழாவிற்கு ஜெயேந்திரா பள்ளி கல்வி குழுமங்களின் தாளாளர் ஜெயேந்திரன் வி மணி, முதல்வர் மற்றும் டீன் திருமதி ஜெயந்தி ஜெயேந்திரன் தலைமையேற்று அறிமுக உரை ஆற்றினார். இந்த விழாவில் சிறப்பு விருந்தினராக நெல்லை மாவட்டம் விஜயநாராயணம் கடற்படை துப்பாக்கி மற்றும் ஆயுத பிரிவு செயல்பாட்டு பிரிவு அதிகாரி லெப்டினன்ட் கமாண்டர் ஜெய் கோபிந்த் பள்ளி மாணவ மாணவிகளின் சீருடை அணிவகுப்பு மரியாதையை ஏற்றுக்கொண்டார். நம் தேசத்தின் பெருமை, முப்படைகளும் தேச பாதுகாப்பிற்காக செய்து வரும் தியாகம், மாணவ மாணவிகள் நாட்டிற்காக ஆற்ற வேண்டிய கடமைகள் குறித்து சிறப்பு விருந்தினர் சிறப்புரை நிகழ்த்தினார். இந்த விழாவில் மகாராஜநகர் ஸ்ரீ ஜெயேந்திரா வெள்ளி விழா பள்ளி, பெருமாள்புரம் ஸ்ரீ லலிதா வித்யாசிரமம், வி எம் சத்திரம் ஸ்ரீ ஜெயேந்திரா வித்யா கேந்திரா சிபிஎஸ்இ பள்ளி மாணவ மாணவிகளின் கண்கவர் கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. விழாவில் மழலையர் உடற்பயிற்சி, இந்திய பாரம்பரியம் இனிப்புகள், தேசிய சின்னங்கள், தற்காப்பு கலைகள், டிஜிட்டல் இந்தியா, பணம் தொடாத பரிவர்த்தனை, தமிழகத்தில் ஆறுகளின் சிறப்புகள், கலாச்சாரம் பண்பாட்டின் வேறாக திகழ்வதை எடுத்துரைக்கும் விதமாக மாணவன் மாணவிகளின் கலை நிகழ்ச்சிகள் இடம்பெற்றன. இது பெற்றோர்கள் மற்றும் ஆசிரியர்கள் காண்போரை பெரும் மகிழ்ச்சியில் ஆழ்த்தியது. இந்த விழாவிற்கான ஏற்பாடுகளை ஜெயேந்திரா கல்வி குழுமங்களின் தாளாளர் ஜெயேந்திரன் வி மணி, சீர்மிகு முதல்வர் மற்றும் டீன் திருமதி ஜெயந்தி ஜெயேந்திரன், டாக்டர் சுவாலஜா சுவாமிநாதன், சுவாமிநாதன் சந்திரமௌலி மற்றும் ஆசிரியர் பெருமக்கள், அலுவலர்கள் சிறப்பாக செய்திருந்தனர். இந்த விழாவில் பள்ளி மாணவ மாணவிகள், பெற்றோர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
எங்கள் மண்ணின் தாயே நீ வாழி. எங்கள் மண்ணின் தாயே நீ வாழி.
நீர் பாசன வழி வந்தது மீன்பிடி தொழில். மீன்பிடி தொழிலோடு இணைந்தது மண்பாண்டம் மனைதல். ஆற்றின் கரைகள் தந்தது நெசவு தொழில்.
ஆற்றோர நகரங்களில் திருந்தியது மனித வாழ்வு. அம்மனித வாழ்வே ஆற்றங்கரை நாகரீகமானது.
Kaveri, Vaigai and Tamirabarani. These rivers didn't just quench thirst, they built kingdoms.
The Cholas rose with Kaveri's harvest. The Pandyas thrived along Vaigai's bank, and the Chera trade sailed with Tamirabarani's flow.
Pushkaram is a sacred confluence of water, soul and time.
When do celebrated in the Tamil month of Masi, when the Magam star coincides with the full தெய்வங்கள் தென்மேற்கு பருவக்காற்று தொடங்கும் காலமோ ஆடி. அவ்வாடியே நீர் பெருக்கெடுத்து ஓடும்.
Even today, the water seems to carry those timeless notes of devotion.
கொசத்தலை குடமுருட்டியாறு, காட்டாறு சாத்தையாறு கோதையாறு, மணிமுத்தாறு மலட்டாறு கோட்டம் குடிகரை கொட்டனாறு, நதி, ஹரிச்சந்திர நதி, சண்முநதி, வடநாநதி, நாகநதி, மயூரநதி, சர்ப்பநதி, மார்க்கண்டநதி, காட்டாறு, உப்பாறு, பழையாறு, நம்பியாறு, தையோடை, குழலாறு, திருமாலாறு, பரணியாறு, பாண்டி பாமணி பாண்டவர் பச்சை பச்சுளி மஞ்சள் முல்லை கொன்றை எங்கள் மண்ணின் தாயே நீ வாழி. நடந்தாய் வாழி காவேரி, எங்கள் மண்ணின் தாயே நீ வாழி. நடந்தாய் வாழி காவேரி, எங்கள் மண்ணின் தாயே நீ வாழி.
At Papanasam,
எங்கள் மண்ணின் தாயே நீ வாழி.
The Agastya Falls echo the story of Sage Agastya, who stood along the Vaigai in the north.
நடந்தாய் வாழி காவேரி, எங்கள் மண்ணின் தாயே நீ வாழி.
On the banks of the Vaigai, divinity dances still. Each year, Kallalagar crosses the river to bless the people of Madurai.